அந்த உளவு இயந்திரங்களின் 13 சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு முந்தினை ஆற்றிலிருந்து மணல் அகலப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த மணலை அனுமதி பத்திரமின்றி ஏற்றிச் சென்ற வேளை விசேட அதிரடிப்படையினர் இந்த உளவு இயந்திரங்களை கரடியனாறு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 22ஆம் தேதி ஏறாவர் சுற்றுலா நீதிமன்றில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆரையம்பதி போலீஸ் பிரதேசத்தில் இடம்பெற்ற நகை திருட்டுச் சம்பவம் தொடர்பாக வவுனியாவைச் சேர்ந்த 27 வயதுடைய பெண் ஒருவர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் மற்றும் திருடிய நகைகள் என்பவற்றை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்திற்குட்பட்ட மதுரங்கேணி குளத்திற்கு அருகாமையில் உள்ள வயல்காணியில் இறந்த நிலையில் யானையொன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களுக்கு முன்னர் இறந்து இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் குறித்த யானையின் உடலை அப்புறப்படுத்தினால் தான் இப்போகத்திற்கான விதைப்பு நடவடிக்கையினை முன்னெடுக்கலாம் என அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்துள்ளார்கள். கந்தளாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 91ஆம் கட்டை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற கார் மற்றும் முச்சக்கர வண்டி விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த 3 பாடசாலை மாணவிகள் உட்பட 4 காயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த மாணவி மற்றும் சாரதி பலத்த காயங்களுடன் கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக கந்தளாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.